வணக்கம் மக்களே, கட்டப்பையெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? பாரிஸ் தாங்க. அடுத்த வாரம் எல்லாம் நம்மளுக்கு பண்டிகை தான் வருது. சரி போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி கேமராமேனை லீவ் போட்டு அழைச்சின்னு போகிறாங்க. கொஞ்சம் முடிஞ்சால் ஷூட்டிங்கும் பண்ணலாம் அப்படின்ட்டு. வாங்க, நான் என்னென்ன வாங்குறேன்னு பார்க்கலாம். 2 இயர்ஸ் முன்னாடிலாம் டூ வீலர்லேயே பஸ்ஸில் போயிடுவேங்க. ஆனால் இப்போ முடியலைங்க, முட்டி வலி வந்துடுது. அப்புறம் அங்கே பர்ச்சேஸுக்கெலாம் டயர்ட் ஆயிடுறேன். அதனால் என்ன பஸ் ஏற்றிட போகிறாங்க, அவன் மட்டும் டூ வீலரில் வந்தான்னா அங்கே டூ வீலரில் கொஞ்சம் அப்படியே சுற்றி பர்ச்சேஸ் பண்ணலான் இருக்கேன். பஸ்ஸில் வந்தேன் இல்லைங்களா, பூக்கடை ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டேன். என் பையன் என்ன பிக்கப் பண்ணிட்டாரு. இன்றைக்கின்னு பார்த்து மண்டையை பொழக்கிற வெயிலுங்க. எப்படி பர்ச்சேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு வீட்டில் லிஸ்ட் போட்டு கொண்டு வந்துட்டுங்க. அந்த பொருட்கள்லாம் எந்த கடையில் கிடைக்கும்னு ஒரு ஐடியாவும் இருக்குது. அதனால் ரொம்ப அலைய வேண்டாம்னு நினைக்கிறேங்க. நான் வாங்குகிற கடைகளை உங்களுக்கு காட்டுறேங்க. உங்களுக்கு எப்போவாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். வரலட்சுமி விரதம் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ். அம்மனுக்கு ஒட்டியானம் வாங்கணும்னு ஆசைங்க. என்கிட்டயும் சரி என் மருமகிட்டையும் சரி செயின் டைப்பில் தான் இருக்குது. ஆனால் எனக்கு பெல்ட் டைப்பில் வாங்கினா அழகாக இருக்கும்னு தோணுதுங்க. அதனால் இந்த கடைக்கு தான் முதல்ல வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா கல் பதிச்ச மாதிரி பெல்ட் டைப்பில் நிறையா காட்டினாருங்க. ஆனால் எனக்கு பிளெயினாக தான் பிடிச்சிருந்தது. இது ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்றதுனால இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு இல்லை சுவாமிக்கெல்லாம் வைக்கிற மாதிரி கிரீடம் மாதிரியான பொருட்கள் நிறையா இருந்ததுங்க. இதுவே வெட்டிங் சீசனாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜுவல்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க. கோல்டு விற்கிற விலைக்கு இது மாதிரி தான் நம்ம இப்போலாம் வாங்கி போட முடியும் போல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பியூட்டிஷியன் கேட்குற மாதிரி ஜுவல் செட்ஸ், அதாவது ரிசப்ஷனுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் ஜுவல் செட் போடுவாங்கள்ல, அந்த மாதிரியும் இங்கே நிறையா கிடைக்குங்க. இந்த மாதிரி கடைகள் இங்கே நிறையா இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நிறைய கடைகளை ஏறி இறங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸை வாங்கிக்கலாம். பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே ஃபஸ்ட்டு பர்ச்சேஸே பண்ணிட்டோங்க. வரும்போதே வந்து என்எஸ்சி போஸ் ரோட்லேயே ரத்தி கவரிங் அப்படின்ட்டு சும்மா பார்க்கலாம் உள்ளே வந்தேன். பிடிச்சிருந்தது வாங்கிட்டேன். என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. பேக் பண்ணிட்டார். ஒட்டியானம் தாங்க, சிம்பிளாக வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி கல் வச்சதுலாம் அங்கே நிறையா காட்டினாருங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்கல. ஏன்னா நம்ம நிறைய நகை போடுவோம், அப்புறம் வந்து பூ போடுவோம், இதில் அதெல்லாம் மறைஞ்சிடும். கோல்டாக இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் அது அழகாக இருக்கும்ன்றதுனால சும்மா லைட்டாக கார்விங் பண்ண மாதிரி வாங்கியிருக்கேன். இது வரலும் அம்மாவுக்கு நான் ஜவுரி முடி வைக்கலைங்க. சரி வாங்கினா அது ரொம்ப லாங்காக இருக்கும், இல்லை மற்றவங்களது முடியெல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. சரி நானே சில்க் த்ரெட் வாங்கி பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். டைம் இருந்தால் இந்த வாட்டி பண்ணுறேங்க, இல்லைன்னா அடுத்த வருஷத்துக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு பில்லை மாதிரி வாங்கியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இதான் வந்து நம்ம OSP ஷீட்டில் கூட வச்சு பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ஐடியாவுக்கு இது வாங்கியிருக்கேன். இதுதான் வாங்கியிருக்கேங்க. கிரீடெல்லாம் இருக்குது, அழகாக இருக்குது, வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொன்றும் வாங்கிக்கலாம்.
இன்னும் பர்ச்சேஸே ஆரம்பிக்கலைங்க. ஆனால் ஜூஸ் கடை பார்த்ததும் வண்டி தானாக நிறுத்திட்டான். நானாக பரவாயில்லைங்க பஸ்ஸில் வந்தேன், அவன் டூ வீலரில் வெயிலில் வந்தான் இல்லைங்களா. சரி முதல்ல குடிச்சிடலான்னு ஜூஸ் வாங்கியாச்சு. ஐஸ் போட்டது 20 ரூபாங்க, ஐஸ் போடாதது 30 ரூபா. பிளெயினாக தாங்க இருந்தது. இதே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குங்க கடை, அங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி எலுமிச்சை பழம் போட்டு கொடுப்பாங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று வாங்கினா பத்தலைன்னு இன்னொன்று எக்ஸ்ட்ரா வாங்கி பாதி பாதி ஷேர் பண்ணி குடிச்சிக்கிட்டோங்க. அந்த அளவுக்கு இப்போ வெயிலாக இருக்குது. என்னங்க ஒரு குடோனில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது குடோன் மாதிரி தான். கிட்டத்தட்ட துணி சம்மந்தப்பட்ட மெட்டீரியல்ஸ், அதாவது ப்ளவுஸ் பீட்டு, லைனிங்கு அப்படி சொல்லலைங்க. சோஃபா கவரு, சோஃபாக்கு தேவையான ஃபோமு, ரெக்ஸின்னு, பெட் கவரு, இது மாதிரி கர்டைனுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் இப்போ கடைகள்லாம் பார்த்திங்கன்னா டஸ்ட் வராமல் இருக்கிறதுக்கு பிளாஸ்டிக்லேயே ஸ்க்ரீன் மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ். அப்புறம் வந்து க்ரீன் மேட்டு, இது மாதிரியான மெட்டீரியல்ஸ்லாம் இங்கே ஹோல்சேலாக கிடைக்குங்க. இது ஒரு ஃப்ளோர் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி 2-3 ஃப்ளோர் இருக்குது. இங்கே எல்லாமே ஹோல்சேல் தான். இந்த கடை எங்கே இருக்குன்னு பின்னாடியே சொல்கிறேன்.
4 பக்கம் சுத்தினாலும் அடக்க மாட்டேங்குது.
அடுத்த பர்ச்சேஸ் என் பாரிஸில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த தெருவில் சங்கர் கிளாத் ஸ்டோருன்னு இருக்குங்க. எப்பயும் நாங்கள் இங்கே வந்து தான் பெட் ஸ்ப்ரெட்டு, கர்டைன்ஸ் இதெல்லாம் வாங்குவோம். கொஞ்சம் ரூமில் இருந்த கர்டைன் கிழிஞ்சிருச்சுங்க. சரி கர்டைனு, அப்புறம் வந்து அதாவது ஸ்க்ரீனு, பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் அம்மாவுக்கும் ஒன்று செய்யறதுக்காக சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேங்க. இங்கே வந்தீங்கன்னா ஹோல்சேலில் கிடைக்கும். நீங்கள் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது, அது மாதிரி குடோன் மாதிரி அவ்வளோ பொருட்கள் இருக்குங்க. எது கேட்டாலும் கிடைக்கும் இங்கே. அந்த ஃப்ளோர் மேட்டா, அதுக்கு பேர் என்னப்பா? வால்பேப்பரு, கீழே ஃப்ளோரில் போடுவாங்களே, அப்படியே ஃப்ளோர் மாதிரியே மாறிடுங்களே, அது எல்லாமே இருக்குங்க. நம்ம வீட்டில் பால்கனியில் க்ரீன் மேட் போட்டிருக்கோம், அது எல்லாமே இங்கே தான் ஹோல்சேலில் தான் வாங்கியிருக்கோம் நாங்கள். நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு எதனா தேவைன்னா பாருங்கள். அடையாளம் வந்து சென்னகேசவ பெருமாள் கோயில், அது பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அதுக்கு எதிரில். இப்போ ஒரு கடையில் ஸ்க்ரீன் எல்லாம் வாங்கினோம் இல்லைங்களா, அந்த கடையிலேருந்து வெளியே வந்த பிறகு அந்த தெருவிலே மஞ்சள் குங்குமம் கடை இருக்குங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். அடுத்த வாரம் தாங்க வரலட்சுமி பூஜை வரப்போகுது. அப்போ வந்தால் இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும்ன்ட்டு இப்போவே சில பேர் நம்மள மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்கங்க. இப்போவே கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நாம் இங்கே வாங்க போகிறது இல்லைங்க, வேறு கடைக்கு போகலாம்.
அடுத்து இந்த கடை எங்கே இருக்குன்னா மின்ட் ஸ்ட்ரீட்டில் தாங்க. இந்த கடை பேர் அகர்வால். இந்த கடையில் தான் நான் சாரி டசல் செய்யறதுக்கு தேவையான பீட்ஸ் எல்லாம் மொத்தமாக வாங்குவேங்க. இங்கே 50 கிராம் 100 கிராம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. வாங்கினா 250 கிராம்ஸ் இல்லைனா ஆஃப் கேஜி இப்படி தான் வாங்கணுங்க. ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இங்கே வாங்கினா நமக்கு ப்ராஃபிட்டாகவும் இருக்குங்க. கைவினை பொருட்கள்லாம் செய்யறதுக்கு எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி கடை இது ஒன்று மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு அது மாதிரி எதனா தேவைனாலும் இங்கே வந்து நீங்கள் வாங்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் சாரீஸ் பிடிச்ச மாதிரி கிடைச்சா வாங்கலாம் அப்படின்னு தான் வந்தேங்க. 2-3 கடை ஏறி போய் பார்த்தேன். இங்கே நார்த் இந்தியன்ஸ் கட்டுற மாதிரி மெலிசான புடவைகள் தான் இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் திக் மெட்டீரியலில் வேணும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாராவது இங்கே நல்ல ஒரு ஹோல்சேல் கடை, சாரீ கடை சூப்பராக தெரியும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒரு தடவை வந்து பார்க்குறேன். இப்போ இது சாட் டைம். சவுகாப்பேட் வந்துட்டு பானிபூரி சாப்பிடலாம் எப்படி சொல்லுங்கள்? எனக்கு அதுவும் பானிபூரியில் ஸ்வீட்ஸ் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு ஸ்வீட்டாக ரசம் சாப்பிட பிடிக்குமா இல்லை காரம் சாரமாக சாப்பிட பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க கடை பார்த்தீங்கன்னா கோபுரம் பிராண்டோட ஹோல்சேல் கடைங்க. கிழங்கு மஞ்சள், கொம்பு மஞ்சள், மஞ்சள் தூள் அப்படின்ட்டு பேக்கெட் பேக்கெட்டாக ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்பாங்க. இங்கே சாம்பிராணி, பன்னீர், சந்தனம் இது எல்லாமே விற்குங்க. நான் எப்போவுமே இங்கே தான் வாங்குவேங்க. வீட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டாக் இருக்கிறதுனால பூஜைக்கு தேவையான அருள் பொருட்கள் மட்டும் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். திரும்பவும் சாரி தேடும் படலம். நான் நினச்ச மாதிரி சாரி கிடைக்குமான்னு தேடினேங்க, கிடைக்கல. சரி வந்ததுக்கு சும்மா போனால் அவங்க காட்டினவங்க நொந்து போயிடுவாங்க இல்லைங்களா, அதனால் ஒரு 2 சாரி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேங்க. சாரி தான் இப்போது நமக்கு லிஸ்ட்டில் நிற்குதுங்க. மித்தபடி எல்லாமே ஓரளவு வாங்கிட்டேன். இதுக்கே மணி 2 ஆயிடுச்சுங்க. இதுக்கே என் பையன் நான் புடவை கடையில் இருக்கும்போது நைஸாக வந்து இன்னொரு பானிபூரி சாப்பிட்டாரு. நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருந்தது வேறு என்னை வெறுப்பேற்றினார். சரி வாப்பா லஞ்ச் சாப்பிட்டுடலான்ட்டு வந்துட்டோங்க. நான் சாம்பார் சாதம் தான் ஆர்டர் பண்ணேன். எப்பயும் போல் தோசை சைக்கோ மசால் தோசை தான் ஆர்டர் பண்ணியிருந்தார். சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சதோ இல்லையோ அந்த ஹோட்டலில் நம்ம ஃபேமிலி மெம்பர் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவங்க என்னை ரெகக்னைஸ் பண்ணி பேசினாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் பவனுங்க. எப்போ நான் பர்ச்சேஸ்க்கு வந்தாலும் இந்த ஹோட்டலில் தாங்க சாப்பிடுவோம். வீட்டில் நான்வெஜ் லஞ்ச் ரெடியாக இருந்ததுன்னா இன்னொரு ஜூஸை குடிச்சிட்டு வீட்டுக்கே வந்து சாப்பிட்ருப்பேன். ஆனால் இன்றைக்கி நோ நான்வெஜ் அப்படின்றதுனால இங்கே லஞ்ச் முடிச்சாச்சு. இந்த கடையில் ஐஸ்கிரீம், கோன் ஐஸ்கிரீம் கூட விற்குங்க.
நாங்கள் எனக்கு ஐஸ்கிரீம் அன்றைக்கி நாங்கள் சாப்பிடல. பக்கத்தில் மிக்சர் கடை இருக்குது பாருங்கள். நான் வீடியோ எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டாலும் அவர் வேணான்னு தான் சொல்லியிருப்பார். ஏன்னா விளம்பரமே வேணாங்க. அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு பழமையான கடை தான். எப்போ வந்தாலும் மிஸ் பண்ணாமல் மிக்சர் வாங்கிடுவோம். இன்னும் வளையல் மட்டும்தாங்க வாங்கணும். அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னென்ன பொருட்கள் வாங்கினேன்னு வீட்டில் போய் பார்க்கலாம். நம்ம பாரிஸில் பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாமா? ஒரு 4:30க்கெல்லாம் வந்துட்டோங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு வீடியோஸ் போட்டுடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி வந்து உட்காந்துருக்கேங்க. ரொம்ப பர்ச்சேஸ் பண்ணல. ஆக்சுவலாக நான் போனது அம்மனுக்கு சேரீ கட்டுற மாதிரியான ஒரு நல்ல சேரீ வாங்கலாம் தான் போனேங்க. அந்தளவுக்கு எனக்கு கிடைக்கல. ஸோ அதுக்கு இன்னொரு தாட்டி எதுனா ஒரு கடைக்கு போகணும். இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. கொத்தவால் சாவடியில் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி இருந்தது. நிறைய வாங்கின்னு வரலைங்க. காலிஃப்ளவர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ பெரிய பூ 30 ரூபா தான். அப்புறம் பீட்ரூட் 20 ருபீஸ். வரலட்சுமி நோம்பு வருது இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் தாம்பூலம் கொடுக்கறதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வாங்க போயிருந்தேங்க. அப்புறம் இந்த வளையல் வாங்கிட்டு வந்தேன். 200 ரூபாங்க அது. பியூட்டி பார்லருக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குற ஒரு கடை எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக பாரிஸ் போவோங்க. நம்ம அந்தளவுக்கு பியூட்டிலாம் பண்ணிக்கிறது இல்லை. அதனால் அந்த திங்ஸ் நமக்கு அவ்வளோ தேவைப்படாது. எப்போனா இப்போ கல்யாணத்துக்கு, வருஷம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் போனேன்னா அங்கே தான் போய் வாங்குவேன். அங்கே போய் ஒரு நெயில் பாலிஷ் வாங்கினேங்க. எதனா வேணும்னா நோட் பண்ணிப்பேன். அப்புறம் அங்கே போகும்போது அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். நெயில் பாலிஷ் ரிமூவர் இவ்வளோ ரிமூவர் வச்சு வச்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுவிட்ச் போர்டெல்லாம் நிறையா கொஞ்சம் டஸ்ட்டு படிஞ்சிருக்குங்க. இதை வச்சு க்ளீன் பண்ணால் க்ளீன் ஆகுமா அப்படின்னு ஒரு ஐடியாவில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அந்த பார்வதி டெக்ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கல்ல, அங்கே ஒரு 2 சாரீ தான் எடுத்தேங்க. எனக்கு அந்தளவுக்கு சூட் ஆகுமான்னு தெரில. இது பூனம் சாரீ, க்ரீன் வித் ப்ளூ, நல்ல parrot green with bright blue, royal blue. அதுக்கு ப்ளவுஸ் தனியாக இருந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா 350. அப்புறம் இது ஒரு மல்மல் காட்டன் டார்க் ப்ளூவில் வாங்கினேன்.
இப்பயும் அதே மாதிரி தான் போட்டுட்ருக்க.
எனக்கு ப்ளூ க்ரீன் தான் ரொம்ப பிடிக்குது, இல்லை மெரூன். அதை விட்டா இது வாங்கினேங்க. நான் கட்டுறனோ இல்லையோ, சரி கிடைக்கும் போது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். மற்றபடி எனக்கு அந்த கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு அங்கே பிடிக்கல. இது நல்லா இருக்குங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி போய் ரீசேல் பண்ணுறாங்க பாருங்களா. பூனம் சாரீ சூப்பராக இருக்கும். இந்த 250, 350, 600 ருபீஸ் பூனம் சாரீஸ்லாம் சூப்பராக இருக்கும். வாங்கி போய் நைட்டி இதெல்லாம் அது தனி கடையில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி போய் ரீசேல் பண்ணுறவங்களுக்கு அந்த கடை வர்த்தான கடை.
ஓம் பொடிங்க, பிரித்து காட்டுட்டுமாப்பா? ஓம் பொடி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே மட்டும்தான் இந்த டேஸ்ட்டில் கிடைக்குங்க. பல வருஷங்களாக எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார்லாம் அந்த கடையில் வாங்குவாங்க. எங்கள் நாத்தனாருக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். பாரிஸ்க்கு எப்போ போனாலும் இதை மிஸ் பண்ணாமல் வருவோம். இது ஒரு டைமிங் தான், அந்த டைமிங் தான் விற்குங்க. அந்த மாதிரி கொஞ்சம் இது நல்ல கடை. அங்கே அதுக்கு ஓம் பொடி வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இதுதான் கொஞ்சம் பட்ஜெட் இழுத்த பர்ச்சேஸ். இந்த கடையுமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், நீங்கள் பார்ப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இது என்ன நான் அப்புறம் சொல்கிறேன். பெட் ஸ்ப்ரெட் இப்போ இருக்க ஒரு ரூமோட பெட் ஸ்ப்ரெட் வந்து கிழிஞ்சிடுச்சுங்க. அதுக்கு நம்ம அது கிங் சைஸ் ப்ரெட்டு, நல்ல பெரிய பெட்ஷீட், காட்டன், பியூர் காட்டன். அது இது எல்லாமே இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர்ஸாக தான் இருந்தது. ஓரளவு இதுதான் நல்லா இருந்தது. இந்த கலர் சூஸ் பண்ணி இது பில்லோ கவர், பெட் ஸ்ப்ரெட்டு, இது 1400 ருபீஸ். அப்புறம் அந்த ரூமில் ஸ்க்ரீனுமே கிழிஞ்சு போச்சு. 2 ஸ்க்ரீன் வாங்கினேன். பையன் தான் இந்த கலர்லாம் செலக்ட் பண்ணான். இது எதுக்கு? இதையும் அங்கே தான் வாங்கினேங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சு தலைக்காணிக்குள்ளே அடைப்பாங்கல்ல, ஃபர்ருன்னு சொல்லுவோமே, இந்த சாஃப்ட்டு ஃபர் டாய்ஸ், சாஃப்ட் டாய்ஸ்லலாம் உள்ள பஞ்சு வைப்பாங்கல்லங்க, அது வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோங்க. 1 கிலோ 200 ருபீஸ். நான் சைஸ் பார்த்துட்டு ஆஃப் கிலோ வாங்கிக்கலாமான்னு சொன்னேன். கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ரீட்டைல் ஹோல்சேல் ஷாப் தான். ஆனால் நான் கேட்டதும் கொடுக்குறேன்னாங்க. அப்புறம் யோசித்தேன், பத்தலைன்னு வைங்களேன், திரும்பி அவ்வளோ தூரம் போகிறது நம்மளுக்கு முடியாது, அதனால சரி கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கிட்டேன். அதுக்கான கிளாத் இது. அந்த பஞ்சு எதுக்கு வாங்கினேன்னா, இந்த ஒரு துணியும் சேர்த்து அதுவும் இதுவும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேங்க. இது வந்து 1 மீட்டர் 150 ரூபா. எதுக்கு வாங்கினேன்னா, வரலட்சுமி நோம்பு கலசம் வைப்போம் இல்லைங்களா, அந்த சைடில் கால் மாதிரி செய்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேங்க. வரலட்சுமி நோம்பு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. இதுக்கப்புறம் இந்த 3வது வாரம் நான் கூழ் ஊற்ற போகிறேன். அதுக்கு சனிக்கிழமை கூழ் காசணும், நம்ம கேமராமேன் பர்த்டே, அது எதுனா ஸ்பெஷலாக சமைக்கணும், அது மாதிரி நிறைய வேலைகள் இருக்குங்க. டைம் கிடச்சா இது கண்டிப்பாக இந்த வருஷம் செஞ்சிடணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் பொருட்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். டைம் கிடச்சதுன்னா செஞ்சேன்னா உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவும் போடுறேன். ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் இதுதான். நான் உங்களுக்கு அந்த கடையிலே காட்டியிருப்பேன். ஒட்டியானம் வாங்கினாங்க அம்மனுக்கு. ரொம்ப கிராண்டாக கல் வச்சு தான் வாங்காமல் சிம்பிளாக, ஏன்னா நம்ம மறைஞ்சிடும் அப்படின்றதுனால சிம்பிளாக இது பார்க்கறதுக்கு அழகாக இருந்ததுங்க. இந்த ஒட்டியானம் வாங்கினேன். அங்கேயே சொல்லியிருப்பேன், பில்லாக கொஞ்சம் வாங்கியிருக்கேங்க. இதுவுமே டைம் கிடச்சா கண்டிப்பாக செஞ்சணும்னு ஆசைப்பட்றேன். அந்த ஒட்டியானம் குச்சி செய்யறதுக்கு பிளாக் த்ரெட், சில்க் த்ரெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஹோல்சேல் ஜவுரி முடி மாதிரி போதும் தான் நினைக்கிறேன்.
குச்சின்னா ஜவுரி முடியா? பத்தும் போதுமா அது?
அதான் அம்மனுக்கு இவ்வளோண்டு சின்னதாக செய்யலான்னு, அதனால தாங்க அது மாதிரி ஐடியா பண்ணி வாங்கியிருக்கேன். பெருசானா நம்ம தான் கடையில் ரெடிமேடாக விற்குதே, அதையே வாங்கி வச்சிடலாம் இல்லைங்களா? நாம் செஞ்சு வைக்கிறது ஒரு அழகு தானே. பூண்டு 1 கிலோ விதவிதமாக ரேட்டில் இருந்ததுங்க. 120 ரூபா 1 கிலோ, 130 ரூபா, 150 ரூபாலாம் இருந்ததுங்க. 100 ரூபாய்க்கே நல்லா தான் இருந்தது. அதனால 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன் பூண்டு.
அப்புறம் நம்ம ஜவுரி முடி செய்யலாம்னு சொன்னேன் இல்லைங்களா, இன்னொரு கடைக்கு போனேன். அந்த கடையில் எப்போவுமே வரலட்சுமி நோன்பு இதுக்கு பண்டிகை வந்தாலே அந்த கடை பிஸியாக தான் இருக்கும். அந்த கடையில் இந்த குஞ்சம் வாங்கிட்டேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பில்லைகள் வாங்கினேன். எது
பிள்ளைகளா? பிள்ளைலாம் இருக்கிறாங்களா?
அந்த ஜவுரி செஞ்சுருவோம் நம்ம. அதுக்கப்புறம் அங்கே கல்லில் ஸ்டோனில் வைக்கணும்ல. இப்போ இது வாங்கியிருக்கேன்ல,
அதுக்கு ஏன் பேர் பிள்ளைகள்னு வச்சுருக்காங்க?
பில்லை தான். நான் 2-3 வாங்கினா தான் பில்லைகள் அப்படி சொல்கிறேன். இது ஒரு கடையில் வாங்கினோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் வாங்கினேன். இப்போ சைஸ் வாரியாக வைக்கிற மாதிரி. இது ஒன்று முதல்ல வாங்கினேன். வச்சு பார்க்கலாம் எது அழகாக இருக்கோ அது வாங்கி வச்சுக்கலாம், வேஸ்ட் ஆகாதுங்க. அப்புறம் வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் கொஞ்சம் முத்துக்கள் வாங்கினேன். அந்த யூஸ்வலாக அகர்வால்ன்ட்டு ஒரு கடை காட்டியிருப்போம் பாருங்கள், அங்கே தான் நான் வந்து சாரீக்கு டசல்ஸ் கட்டும் போது எதுனாலும் அங்கே தான் வாங்குவேன். போகும்போது அங்கே வாங்கிடுவேன். இந்த அர்ஜென்ட்டாக ஒரு சாரீ பண்ணணும் அப்படின்னும் போது சில்க் த்ரெட்டெல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்க கடையிலே வாங்கிப்பேன். இவ்வளோ தாங்க வாங்கினேன். கோபுரம் கடை ஒன்று போகணும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கடையில் ஃபுல் அந்த தெரு ஃபுல்லாக நிறைய கோபுரம் கடைகள் இருந்ததுங்க. நான் இந்த கடைக்கு தான் யூஸ்வலாக போவேன். நாம் இங்கே எங்கள் பக்கத்துலேயே கூட கிடைக்குங்க இதெல்லாம் இல்லைங்களா. ஆனால் அது கொஞ்சம் பழைய ஸ்டாக்காக இருக்குமா, ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் உள்ளே வந்து வண்டு வந்துட்டுருக்கும். இன்னும் சின்ன சின்ன டப்பாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மஞ்சளே இல்லை, குங்குமமே இல்லை, கோல மாவு தான் கலந்து வச்சுருப்பாங்க. அதனால் எப்போ அந்த பக்கம் போனாலும் பூஜைக்கு வேண்டிய சாம்பிராணி, கற்பூரம், அப்புறம் வந்து பன்னீர், சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பன்னீர், இதெல்லாம் அங்கேயே வாங்கிட்டு வந்துடுவேங்க. இந்த கடை இங்கே இருக்க கடையெல்லாம் எவ்வளோன்னு தெரியலைங்க. இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா 46 ரூபா ஒரு பேக்கெட், 46 ரூபா, 2 பேக்கெட் 96 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரே ஒரு சாம்பிராணி மட்டும், ஆல்ரெடி ஸ்டாக் நிறையா இருக்குங்க சாம்பிராணி, ஒன்றே ஒன்று மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். இதுவே 6000 நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் சேர்த்து. சார் வந்துக்கிறார்ல, அதனால அவருக்கு வந்து பானிபூரி, லஞ்சு, ஜூஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் பில் போட்டால் எங்களுக்கு 6660 ருபீஸ் ஆச்சுங்க. 200 ருபீஸ் பெட்ரோல் எல்லாமே. இவ்வளோதாங்க வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.